Hello guys, welcome to Cricket Thakavalgal. இன்னைக்கு நாம மெகா ஆக்ஷனில் இருக்கோம். வேற லெவலில் போயிட்டுருக்கு, சும்மா அதிரடியாக பிச்சுக்கிட்டு போயிட்டுருக்கு. ஸோ இந்த ஃபஸ்ட்டு செக்ஷன்லேயே என்ன பண்ண போகிறாங்க, யார் அதிக விலைக்கு போக போகிறாங்க அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஸோ அப்படி ஒரு உண்மை தான் நடந்திருக்கு. நம்ம ஸ்ரேயஸ் ஐயரை இருபத்தாறு புள்ளி எழுபத்தஞ்சு கோடிக்கு பஞ்சாப் அணி தட்டி தூக்கியிருக்காங்க. வேற லெவலில் ஏலங்க. சும்மா முதல் முறையாக இந்திய வீரர் இவ்வளவு கோடிக்கு போனது இந்த ஐபிஎல்ல தான் முதல் முறையாக இருக்குது. வேற லெவல் ரெக்கார்டை வந்து ஸ்ரேயஸ் ஐயர் வந்து படைச்சிருக்காரு. ஸோ இனிமே வந்து வரக்கூடிய ரிஷப் பண்டெல்லாம் இன்னும் இதை விட தாண்டி போறாரா இல்லையான்றதை நம்ம பார்ப்போம். ஆனால் ஸ்ரேயஸ் ஐயரை எவ்வளவு கோடி கொடுத்து பஞ்சாப் கிங்ஸ் வந்து எடுத்திருக்காங்க. ஸோ இவர் வந்து ஏன் இந்த அளவுக்கு ஆக்ஷனுக்கு வந்தார் அப்படின்றது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஸோ என்னுடைய தரத்தை வந்து நான் என்ன நிலைமையில் இருக்கேன், எந்த லெவலில் இருக்கேன் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் ஸோ நான் ஆக்ஷனுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேகேஆர் மேனேஜ்மெண்ட் கிட்ட பேசி கேகேஆர் அணியிலிருந்து விடுவிச்சு தற்பொழுது இப்போ ஆக்ஷனில் கலந்துக்கினாரு ஸ்ரேயஸ் ஐயர் அவர்கள். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஹையஸ்ட் விலைக்கு அவர் தாங்க போயிருக்காரு இந்த ஐபிஎல் வரலாற்றிலே. அவருடைய ரெக்கார்டு இனிமேல் யார் அடிக்க போகிறாங்க, இந்த ஐபிஎல்லே அடிக்கிறாங்க இல்லையான்றது ஸோ எதிர்பார்த்து பா காத்துட்டு இருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பஞ்சாப் கிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஹர்ஷ்தீப் சிங் வந்து பதினெட்டு கோடிக்கு ஆர்டிஎம்ல வந்து தக்க வச்சுட்டாங்க. ஸோ இப்போ வந்து ஸ்ரேயஸ் ஐயரும் வந்து எடுத்துட்டாங்க. ஸோ பஞ்சாப் அணிக்கு அவரை தான் வந்து கேப்டனாக போட போகிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இன்னொரு ட்விஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஜோஸ் பட்லரை வந்து குஜராத் டைட்டன்ஸ் அணி வந்து பதினஞ்சு புள்ளி எழுபத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ யாருமே எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட்டை வந்து குஜராத் டைட்டன்ஸ் வந்து கொடுத்தாங்க அந்த ஏலத்தில். ஸோ ராஜஸ்தான் ராயல்ஸுக்கும் குஜராத் டைட்டன்ஸும் கடும் போட்டி நிலவியது. ஸோ யார் வந்து பிக் பண்ண போகிறாங்க, யார் எடுக்க போகிறாங்க அப்படின்ட்டு சரமாரியாக போட்டி நிலவிட்டே இருந்துச்சு. கடைசி கட்டத்தில் பார்த்தீங்கன்னா குஜராத் டைட்டன்ஸ் பார்த்தீங்கன்னா இவரை தட்டி தூக்கிட்டாங்க. ஏன்னா ஆர்டிஎம் கார்டு வந்து ராஜஸ்தான் கிட்ட இல்லை, அதனால தான் அவர் வந்து விட்டுட்டாங்க. ஸோ இந்த ஆக்ஷன் வந்து அனல் பறந்துட்டு இருக்கு. ஸோ அடுத்து வந்து ரிஷப் பண்ட் அவர்கள் போயிட்டே இருக்காரு. அவர் எவ்வளோ கோடிக்கு போறாரு அப்படின்றத பார்க்கலாம். ரெக்கார்டு பிரேக் பண்ணுறாரா, முப்பது கோடிக்கு மேலே போறாரா அப்படின்றது எல்லாருடைய எதிர்பார்ப்பாக இருக்கு. ஸோ கண்டிப்பாக அவர் முப்பது கோடிக்கு மேலே போவார் அப்படின்றது எல்லாருடைய எதிர்பார்ப்புல அவர் உண்மையாகுதா இல்லைன்றதை நம்ம பார்ப்போம். ஸோ இப்போ பஞ்சாப் தான் வந்து தீவிரமாக எடுக்கிறதுல பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. லக்னோ சூப்பர் ஜெயின்ஸும் ஒரு பக்கம் வந்து போயிட்டு இருக்காங்க. ஸோ என்ன நடக்க போகுது அப்படின்றத பார்ப்போம். குஜராத் டைட்டன்ஸ் அணி ஜோஸ் பட்லர் எடுத்ததை பற்றி உங்களுடைய கருத்துக்களும், அதே மாதிரி பஞ்சாப் கிங்ஸ் வந்து ஸ்ரேயஸ் ஐயரை இருபத்தாறு புள்ளி எழுபத்தஞ்சு கோடிக்கு வாங்கியதை பற்றியும் உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.